Hello friends, welcome to Gilly Krish. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாவது கல்வி ஆண்டுக்கான கலை திருவிழா கூடிய சீக்கிரத்தில் தொடங்க போகுது. இந்த ஆண்டுக்கான டாபிக் பசுமையும் பாரம்பரியமும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கான பேச்சு போட்டிக்கான உரையை நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே என என்னை ஈன்று புறம் தந்த என் தாய்க்கும் இந்த தங்க தமிழ்நாட்டுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று தமிழரை தனியாக அடையாளப்படுத்தினார் நாமக்கல் கவிஞர். பண்பட்ட மண்ணில்தான் செடி கொடிகள் துளிர்விடும். அதுபோல பண்பட்ட சமூகம்தான் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் கட்டிக்காக்கும், வேரும் விழுதுமாய் தூக்கி நிறுத்தும். ஞாயிறு போற்றுதும் திங்கள் போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று இயற்கையை கடவுள் வாழ்த்தில் வைத்து பாடிய நம் தமிழ் சமூகத்தின் இளங்கோவடிகளை இந்நேரத்தில் பெருமையோடு நினைவு கூர்கிறேன். பரம்பரை பரம்பரையாக பல தலைமுறைகளாக நம் முன்னோர்களால் பற்பல நன்மைகளை ஒன்றிணைத்து கொண்டு வரப்பட்டதுதான் நம் பாரம்பரியம். நம் முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட வளமான பாரம்பரியத்தின் அடிச்சுவடுகளை மீண்டும் நினைவு கூர்வதில் பெருமகிழ்வடைகிறேன். நம் தமிழ்நாடு பாரம்பரியத்தின் பூமி. சங்ககாலம் முதல் தற்போதைய காலம் வரை தமிழர்களான நமது பாரம்பரியம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக வேரூன்றி எட்டு திக்கும் வளர்ந்து மணம் பரப்பி கொண்டுள்ளது. பத்துப்பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்ன, ஐம்பெரும் மற்றும் ஐஞ்சிறுங்காப்பியங்கள் என்ன, சைவ வைணவ இலக்கியங்கள் என்ன, திருக்குறள் முதல் இன்றைய வீரயுக நாயகன் வேள்பாரி வரை அனைத்தும் நமது பாரம்பரியத்தை உலகெங்கும் பறைசாற்றிக் கொண்டுள்ளன. கலைகளில் பரதம், வில்லுப்பாட்டு, கும்மி, தெருக்கூத்து என்றும், விழாக்களில் தைத்திருநாள், தமிழர் புத்தாண்டு, கார்த்திகை திருநாள் என்றும், உணவுகளில் சோறு, இட்டலி, கொழுக்கட்டை, பணியாரம் என்றும், ஆடைகளில் வேட்டி சட்டை, பாவாடை தாவணி, சேலை என்றும், கட்டிடங்களில் தஞ்சை பெரிய கோயில், மதுரை மீனாட்சியம்மன் கோயில், மாமல்லபுரம் கடற்கரை கோயில் என்றும், விவசாயத்தில் சிறுதானியங்கள், நெல், சோளம், கம்பு, கரும்பு, வெற்றிலை என்றும், விருந்தோம்பலில் செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருத்தல் என்றும், அன்பில் வாயில்லா உயிரினங்களையும் தன் குடும்பத்தில் ஒருவராய் அன்பு காட்டி வளர்த்தல் என்றும், மொழியில் எக்காலத்தும் அழியா புகழும் குன்றா இளமையும் கொண்ட நம் தமிழென்றும், வீரத்தில் புறமுதுகு காட்டா பாலகன், புலியை முரத்தால் அடித்து விரட்டிய தாய், போரிலும் அறத்தை மேற்கொண்ட மன்னர்கள் என்றும், மரபில் பிறப்பு முதல் இறப்பு வரை பின்பற்றப்படும் அறிவியல் சார்ந்த நடைமுறைகள் என்றும், விழுமியங்களில் காதல், வீரம், நட்பு, ஈகை, கொடை போன்ற விழுமியங்களும், இசைக்கருவிகளில் தாளக்கருவிகள், நரம்பு கருவிகள், காற்றுக்கருவிகள் என்றும் நாள்தோறும் தமிழர்களின் பாரம்பரியம் உலகெங்கும் பரவிக்கொண்டுள்ளன. உலகமயமாக்கல் காரணமாக நம் பாரம்பரியமும் பண்பாடும் பல்வேறு சவால்களை எதிர்நோக்கியுள்ளன. நம் இளைஞர்கள் மத்தியில் நம் பாரம்பரியத்தின் கூறுகளை காக்க வேண்டிய ஆர்வமும் குறைந்து வருகிறது. எனினும் நம் தமிழக அரசும் பல்வேறு பல்துறை நிறுவனங்களும் கலாச்சார பண்பாட்டு பாரம்பரிய அமைப்புகளும் நமது பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் பற்பல முயற்சிகளை மேற்கொண்டு அதில் வெற்றியும் கண்டு வருகின்றன. அம்முயற்சிகளில் ஒன்றான இக்கலை திருவிழாவில் நானும் பங்களிப்பு தர நேர்ந்ததில் பெரும் மகிழ்ச்சி கொண்டு என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அவசியம் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. ஏன்னா அப்படின்னாத்தே நான் அடுத்தடுத்து இந்த இதுக்கு ரிலேட்டடான வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு உத்வேகத்தையும் ஆர்வத்தையும் கொடுக்கும். Thank you friends, see you soon.